கடுமையான காய்ச்சல் நோய் நார்மலாக இதுவும் காய்ச்சல் மாதிரி தான் இருக்கும். எல்லா நார்மலாக வர காய்ச்சல் மாதிரி தான் இருக்கும். இது கடுமையான காய்ச்சல் நோய். அதோட சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு கொரைஸாக இருக்கலாம், அப்புறம் காஃப் இருக்கலாம், பாடி பெயின் இருக்கலாம். இந்த மாதிரி அசோசியேட்டட் சிம்டம்ஸ் ஓட வந்தால் தான் அதுக்கு பேர் வந்து acute febrile illness. Acute febrile illness வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்று பாக்டீரியானால வரலாம், வைரஸ்னால வரலாம், வேற காரணங்களும் இருக்கு. ஆனால் மெயினாக 90% பார்த்தீங்கன்னா இந்த வைரல்னால தான் வரும். ஏன்னா வைரஸ் தான் எண்ணிக்கையில் அடங்காத அளவுக்கு வைரல் டிசீஸ் தான் இருக்கு. ஸோ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த வைரல் டிசீஸ்னால தான் வரும். மெயினாக வந்து இந்த கிளைமேட்டிக் சேஞ்சினால வர்ற வைரஸ் தான் வந்து மெயின் காமனாக இருக்கும். நார்மலாக வந்து ஒரு 100 ஃபீவர், 101 அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்றது வந்து நார்மலாக ஃபீவர். அதையும் தாண்டி கொஞ்சம் ஹை கிரேட் ஃபீவராக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் காஃப் கோல்டு இருக்கலாம், உடம்பு வலி, தலை ஹெட்டேக்கு, வயிறு வலி, இந்த மாதிரி அசோசியேட்டட் சிம்டம்ஸ் வந்து நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மெயினாக வந்து மற்ற ஸ்பெசிஃபிக் ஐடென்டிஃபிகேஷனாக ஒரு டிசீஸ்க்கு இதுதான் வரும் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதாவது ஜென்ரலாக ஒரு இது ஸ்பெசிஃபிக்காக எந்த சிம்டம்ஸும் இல்லாமல் ஒரு ஜென்ரல் சிம்டம்ஸாக இருக்கும். ஃபீவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 நாள் 3 நாளில் சரியாயிடும். அதனால் இந்த கடுமையான காய்ச்சல் பார்த்தீங்கன்னா 7 நாள் வரைக்கும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெறும் ஃபீவர் பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக பேரஸ்டமால் கொடுத்தாலே நின்றோம். சில டைம் வந்து இந்த பேரஸ்டமாலையும் தாண்டி சில பேருக்கு வந்து பாக்டீரியலாக இருந்துச்சுன்னா, அந்த கடுமையான காய்ச்சலில் பாக்டீரியா இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்குற அளவுக்கு இருக்கலாம். வைரல் ஃபீவராக இருந்தால் சில டைம் வந்து இன்னும் 5லேருந்து 7 நாள் வரைக்கும் நீடித்து கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த இன்ஃப்ளமேட்டரி ரெஸ்பான்ஸ்னால வர்ற சளியோ இருமலோ காய்ச்சல், அதே போல் உடம்பு வலியோ இன்னும் அதிகமாக இருக்கும் கம்பேரிட்டிவாக. ரெக்கவரி டைமும் வந்து கம்பேரிட்டிவாக நீங்கள் சாதாரண காய்ச்சலை விட வந்து இந்த அதி தீவிர காய்ச்சலில் வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகும் ரெக்கவரி டைம். ஒரு வைரல் ஃபீவரோ ஒரு bacterial ஃபீவரோ வந்துச்சுன்னா, இப்போ வைரல் ஃபீவர்லேயே ஸ்பெசிஃபிக்காக மம்ஸ் இருக்குது, மீசல்ஸ் இருக்குது, ருபெல்லா இருக்குது, வேரிசெல்லா இருக்குது, அந்த மாதிரி நிறைய நோய்கள் இருக்குது. அதுக்கெலாம் வந்து நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக மீசல்ஸ்னால் இந்த மாதிரி தடிப்பு தடிப்பாக இருக்கும், இத்தனை நாளில் வரும். அதே போல் மம்ஸ்னா இந்த பக்கம் வீங்கி இருக்கும், ருபெல்லானா இந்த சில அறிகுறிகள் வரும். அதே போல் வந்து வேரிசெல்லானா தனித்தனியாக வரும்.
அதாவது வாட்டர் டிராப்லெட் மாதிரி இருக்கும். இதெல்லாம் வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சிப்போம். இதெல்லாம் இல்லாமல் பாக்டீரியா இருந்துச்சுன்னா பாக்டீரியா, இப்போ டைஃபாய்டாக இருந்துச்சுன்னா வயிறு வலி இருக்கும், வெளியில சாப்பிட்ருப்பாங்க, அப்புறம் லிவர் பெருசாக இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம், இந்த மாதிரி சிம்டம்ஸ் அண்ட் சைன்ஸ் எல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து ஹிஸ்ட்ரி கேட்கும் போதே நாங்கள் இதெல்லாம் வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணுவோம். எக்ஸ்க்ளூட் பண்ணுறது தான் மெயின். இதெல்லாம் இல்லாமல் எந்த ஸ்பெசிஃபிக் அறிகுறியும் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு அக்யூட் ஃபெப்ரைல் இல்னஸ் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். Acute febrile illness அதே தான், நம்ம ஃபீவர் கொடுக்குற அதே ட்ரீட்மெண்ட் தான். பேரசிட்டமால் கொடுக்க போகிறோம். நல்ல ஹைட்ரேட் பண்ணுறதுக்காண்டி ஐவி ஃப்ளூயிட்ஸ் கொடுக்கலாம், இல்லைன்னா ஓஆர்எஸ் கொடுக்கலாம். சில டைம் அக்யூட் ஃபெப்ரைல் இல்னஸ் வரும்போது மக்கள் வந்து பயந்துட்டு அட்மிட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா சில டைம் அதோட என்ன காரணன்றதை கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட் மாதிரி, சப்போஸ் ஒரு பாக்டீரியலாக இருந்துச்சுன்னா கண்டுபிடிச்சிச்சுன்னா அந்த பாக்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படின்னா ஒரு வைரலாக இருந்தால் அது பேராசிட்டமல், ஐவி ஃப்ளூயிட்ஸ், அதே போல் அடிக்வேட் பெட் ரெஸ்ட், இதுதான் main treatment. Acute febrile illness அதில் மொதல் வந்து நமக்கு என்ன ஒரு வாழ்க்கை முறை மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட இம்யூனிட்டி பவரை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ அதுதான் அந்த அக்யூட் ஃபெப்ரைல் இல்னஸ் வந்து நமக்கு தடுக்கும். அந்த இம்யூனிட்டி பவர் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னா மெயினாக டயட்டு தான். ஏன்னா நம்மளால வந்து டயட் அதிகமாக நல்லா சாப்பிட்டாதான் நம்ம உடம்புல வந்து ஒரு நல்ல விட்டமின்ஸ் மினரல்ஸ்ல இருந்து அந்த இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ அந்த இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்கும்போது இந்த அக்யூட் ஃபெப்ரைல் இல்னஸ் வர முடியாது. அது இல்லை அப்படின்னா வந்தாலுமே ஒரு சாதாரண காய்ச்சல் தான். ஆனால் இப்போ நம்ம உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம இம்யூனிட்டி பவருக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இம்யூனிட்டி பவர் இருக்காது. அதனால சாதாரண காய்ச்சல் கூட அக்யூட் ஃபெப்ரைல் இல்னஸ் அளவுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒன்று. அதே போல நம்ம முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபுட் ஹேபிட்ஸ் பார்த்தாச்சு. அதுதான் லைஃப் ஸ்டைல். லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஓவர் க்ரௌடிங் இருக்கக்கூடாது. அதாவது ஒரே இடத்துல நிறைய பேர் இல்லை, ஃபேமிலியிலே நிறைய பேர் இருந்தாலும் நம்ம வந்து செப்பரேட் செப்பரேட் ரூம்ல இருக்கலாம். அப்புறம் இன்டோர் பொல்யூஷன் அவாய்ட், இதெல்லாம் அவாய்ட் பண்ணும்போது நம்மளோட இம்யூனிட்டி பவர் வந்து அதிகமாகுது. அப்போ வந்து நம்ம வந்து இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த அக்யூட் ஃபெப்ரைல் இல்னஸ் எப்படி பரவும்னா இந்த ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன் ஆகுது. ஒரு இருமுறனாலேயோ தும்முறனாலேயோ இல்லை தும்மிட்டு இருமிட்டு கையை வச்சு அங்கங்கே டச் பண்ணுறது. இப்போ எப்படி நம்ம கொரோனாவுக்கு நிறைய பார்த்தோம் அதே மாதிரி தான். ஸோ வந்து நம்ம ஹேண்ட் சானிடைஸ் பண்ணணும். அதே போல் வெளியில் போயிட்டு வந்தால் கை கழுவு, முடிஞ்ச வரைக்கும் ஓவர் க்ரௌடிங் இருக்க இடத்துல மாஸ்க் போட்டுக்கலாம். அதே போல் மெயினாக வந்து நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணி நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். இதுதான் வந்து மெயினான இது.